Hi everybody, இன்னைக்கு 4th October நாங்கள் நம்ம டாக்டர் ராஜகுமாரி மேடத்தோட கிளினிக் வந்திருக்கோம். வெரி ஹாப்பி டுடே அவங்க வந்து 4th anniversary celebrate பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்களோட ஃபுல் ஃபேமிலியாக நாங்கள் இங்கே தான் ரொம்ப வருஷமாக பார்க்குறோம் மேடத்திட்ட. வெரி நைஸ், ஒரு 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 பேம்பரிங் நேச்சர் உள்ளவங்க நம்ம மேடம். நாங்கள் எல்லாரும் we are running our own hospital Pavoorchatram, Keezhapavur. I am Doctor Kannappan. First I should we strongly recommend Dr. Rajakumari Madam for all your eye related issues. Thank you.
நான் நாகர்கோவில் இருந்து பேசுகிறேன். என்னுடைய பெயர் ஆண்டன் தாஸு. நான் தென்காசி ப்ரோவிஷன் கண் ஆஸ்பத்திரியில் என்னுடைய ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணேன். அங்கே இருக்கக்கூடிய டாக்டரானது கடவுளினுடைய ஒரு கிருபையினால் நல்ல ஒரு டாக்டர் என்பதை தெரிந்து கொண்டு இங்கே இவ்வளவு ஆஸ்பத்திரிகள் இருந்தும் நான் அங்கே போனேன். என்னை சார்ந்தும் பலரையும் நான் கூட்டிக் கொண்டு போய் உள்ளேன். அந்த ஆஸ்பத்திரிக்கு என்னுடைய சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் பெரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தென்காசி மாநகரில் இப்படி ஒரு மருத்துவமனை வந்திருக்கிறது தென்காசி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையுது. மேலும் மருத்துவமனை பல்லாண்டு வளர்ச்சி அடைய என்னுடைய மனமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக மருத்துவரும் அங்கே அவர்களிடத்தில் பணிபுரிய அனைத்து நர்ஸுகளும் பிரமாதமாக பணிகளை செஞ்சார்கள். பிரதிபலன் எதிர்பார்க்காமல் ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் போல அணுகி எனக்கு நல்ல மாதிரி சிகிச்சை பண்ணாங்க. என்னுடைய கண் பிரகாசமாக இருக்கிறது. மேலும் அடுத்தபடியாக எனக்கு இரண்டாவது கண்ணையும் அதே ஆஸ்பத்திரியில் பண்ணுவேன். தென்காசிக்கு பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே இப்படி ஒரு மருத்துவமனை வந்தது எல்லாருக்கும் சந்தோஷம். எல்லாரும் நல்ல மாதிரி இருக்கணும். மேலும் மேலும் மருத்துவமனை பல்லாண்டு வளர்ந்து வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் சிஸ்டர் சாந்தி பேசுகிறேன். இந்த புரோவிஷன் மருத்துவமனையானது கடந்த 4 வருடங்களாக 4-5 வருடங்களாக இயங்கிக் கொண்டு வருகிறது கேள்விப்பட்டேன். நாளைய நாளில் புதிய ஆண்டை அடியெடுத்து வைக்கிறீர்கள். இந்த புரோவிஷன் மருத்துவமனைக்கு நான் வந்ததிலிருந்து அங்கு உள்ள செவிலியர்களும் மருத்துவரும் எங்களை நன்கு கவனித்து உபசரித்து கண்ணிற்கு தேவையான மருந்திட்டு அதனை பரிசோதனை செய்து இன்னும் அங்கு வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நீங்கள் நல்ல முறையில் கவனித்து அன்போடு உபசரித்து கண் பார்வை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் கடந்த வருடங்களாக நீங்கள் செய்த சேவையை மனதார பாராட்டுகிறேன். தொடர்ந்து இந்த புரோவிஷன் கண் மருத்துவமனையானது இன்னும் சிறந்து விளங்கவும் நல்ல பல பல இன்னும் பல பேருக்கு ஒளி கொடுக்கவும் நீங்கள் வாழ வாழ்த்தி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்றி.